இன்றைய முக்கிய நிகழ்வுகள். நகர பகுதியில் உள்ள சாலைகளின் ஆக்கிரமிப்புகள் அகற்றம். புதுச்சேரி நகராட்சி அதிகாரிகள் அதிரடி. வேதபுரீஸ்வரர் ஆலய தேர் திருவிழா கவர்னர் பொதுமக்கள் வடம் பிடித்து இழுத்தனர். புவனேஸ்வரில் இருந்து வந்த ரயிலில் போலீசார் அதிரடி சோதனை. தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் பறிமுதல். புதுச்சேரி நகரின் பிரதான சாலையான காந்தி வீதியில் போக்குவரத்துக்கு இடையூறாக சாலைகளை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டிருந்த கடைகள் மற்றும் விளம்பர பலகைகளை நகராட்சி ஆணையர் தலைமையில் ஊழியர்கள் அகற்றினர். புதுச்சேரி நகர பகுதியின் பிரதான சாலை மகாத்மா காந்தி வீதி. இங்கு பல்வேறு வணிக நிறுவனங்கள், அலுவலகங்கள் அமைந்துள்ளது. மேலும் சமீப காலமாக சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்து வருவதால் அவர்களை கவரும் விதமாக சாலையோரமாக அதிக அளவில் கடைகள், சாலைகள் மற்றும் நடைபாதைகளை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டுள்ளது. இதனால் காந்தி வீதியில் அவ்வப்போது கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக போக்குவரத்து காவல்துறைக்கு புகார்கள் வர அவர்கள் இது தொடர்பாக நகராட்சி ஆணையரிடம் தெரிவித்தனர். அதன் பேரில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் சாலை ஆக்கிரமிப்பு கடைகள் மற்றும் விளம்பர பதாகைகளை அகற்ற வேண்டும் என நகராட்சி துறையினர் வியாபாரிகளுக்கு முன்னெச்சரிக்கை விடுத்தனர். இந்த நிலையில் நகராட்சி ஆணையர் கந்தசாமி தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இன்று சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலை மகாத்மா காந்தி வீதி சந்திப்பில் இருந்து காந்தி வீதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது சாலைகளை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டிருந்த துணிக்கடை, சிறு உணவகங்கள், பழக்கடைகள் உள்ளிட்ட கடைகளை அகற்றினர். அதேபோல் கடைகளின் வாசல்களில் வைக்கப்பட்டிருந்த பெயர் பலகைகள், பெரிய பதாகைகள் உள்ளிட்டவைகளை ஜேசிபி இயந்திரம் மூலமாக அகற்றினர். மேலும் இனி கடைகள் வைத்திருப்பவர்கள் போக்குவரத்து இடையூறாகவும் சாலைகளை ஆக்கிரமித்து பெயர் மற்றும் விளம்பர பதாகைகள் வைத்தால் கடைகளின் உரிமைகள் ரத்து செய்யப்படும் எனவும் சாலைகளை ஆக்கிரமித்து இனி கடைகள் வைக்கக்கூடாது என அதன் உரிமையாளர்களுக்கு நகராட்சி ஆணையர் எச்சரிக்கை விடுத்தார். புவனேஸ்வரில் இருந்து புதுச்சேரிக்கு வந்த ரயிலில் போலீசார் அதிரடி சோதனை. தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் இரண்டு கிலோ பறிமுதல். புதுச்சேரியில் கஞ்சா நடமாட்டத்தை தடுக்க ஆபரேஷன் திரிசூல் மூலம் போலீசார் கடுமையான நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இருந்தாலும் கஞ்சா விற்பனையை தடுக்க முடியாமல் போலீசாருக்கு பெரும் தலைவலியை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரிக்கு வரும் ரயில்களில் வெளி மாநிலத்தவர்களால் கஞ்சா கடத்தி வந்து புதுச்சேரியில் பல்வேறு பகுதிகளில் விற்பனை செய்யப்படுவதாக குற்றச்சாட்டு இருந்து வந்தது.
இதன் அடிப்படையில் இன்று புவனேஸ்வரில் இருந்து புதுச்சேரிக்கு வந்த ரயிலில் போதைப் பொருட்கள் கடத்தல் தடுப்பு பிரிவு ஆய்வாளர் தனசேகரன் தலைமையில் போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ரயிலில் இறங்கிய பயணிகளின் உடைமைகளை மோப்பநாய் பைரவா உதவியுடன் போலீசார் சோதனை செய்தனர். மேலும் பெட்டிகளில் ஏறியும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் பதுக்கப்பட்டு இருக்கிறதா என்பது குறித்தும் சோதனை செய்தனர். இந்த சோதனையில் கஞ்சா ஏதும் பிடிபடவில்லை. இருந்தாலும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் இரண்டு கிலோ பறிமுதல் செய்யப்பட்டது. ரயில்வே நிலையத்தில் திடீரென போலீசார் ரயில் பயணிகளின் உடைமைகளை சோதனை செய்த சம்பவம் ரயில்வே நிலையத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற தேரோட்டத்தில் துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவிலின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு மகோற்சவ விழா கடந்த பதினொன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் மற்றும் திரிபுர சுந்தரி அம்பாள் ஆகிய சுவாமிகள் தேரில் வைக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற தேரோட்டத்தில் துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன், அமைச்சர் லட்சுமி நாராயணன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். புதுச்சேரி அருகே உள்ள சிங்கிரிக்குடியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு லட்சுமி நரசிம்மர் பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு நடைபெற்ற திருத்தேரோட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். புதுச்சேரி அருகே சிங்கிரிக்குடியில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தினந்தோறும் பல்வேறு வாகன சேவையுடன் நரசிம்மர் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட லட்சுமி நரசிம்மர் தேரில் வைக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் திருத்தேரினை முக்கிய வீதிகளின் வழியாக இழுத்து சென்றனர். இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வடம் பிடித்து இழுத்து நரசிம்மரை வழிபட்டனர்.
அரியாங்குப்பம் மார்க்கெட்டில் ஆக்கிரமிப்புகள் அகற்றம் ஆணையர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து எதிரே தினசரி மார்க்கெட் உள்ளது. இங்கு வியாபாரிகள் பலர் நடைபாதையை ஆக்கிரமித்து வியாபாரம் செய்து வந்தனர். மார்க்கெட்டுக்கு செல்லும் பொதுமக்கள் நடந்து செல்ல வழியில்லாமல் அவதியடைந்து வந்த நிலையில் இதுகுறித்து பொதுமக்கள் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்தில் புகார் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் மார்க்கெட் பகுதியில் சாலையோரம் உள்ள ஆக்கிரமிப்புகளை இன்று காலை ஆணையர் ரமேஷ் தலைமையில் மேலாளர், இளநிலை பொறியாளர், வருவாய் ஆய்வாளர்கள், அரியாங்குப்பம் காவல்துறையினர் மற்றும் ஊழியர்கள், துப்புரவு பணியாளர்கள் ஆகியோர் குப்பை லாரி வண்டி மற்றும் ஜேசிபி இயந்திரம் மூலம் ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். நடைபாதையை ஆக்கிரமித்து வியாபாரம் செய்தால் பொருட்கள் பறிமுதல் செய்யப்படுவதுடன் உரிமமும் ரத்து செய்து சீல் வைக்கப்படும் என வியாபாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். காரைக்கால் திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் வைகாசி பிரம்மோற்சவ விழாவையொட்டி நடைபெற்ற தெப்போற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் உள்ள திருநள்ளாறில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பானேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழா கடந்த மாதம் ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இந்த விழாவின் நிறைவு நாளான செவ்வாயன்று தெப்போற்சவம் நடைபெற்றது. இந்த தெப்போற்சவ விழாவானது ஆலயத்தின் எதிரே உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் சுவாமி அம்பாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தெப்போற்சவத்தை முன்னிட்டு சிறப்பு வான வேடிக்கைகள் நடைபெற்றது. சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் போத மங்கள வாத்தியங்கள் முழங்க சுவாமிகள் மூன்று முறை தெப்பத்தில் வலம் வந்தனர். நிகழ்ச்சியில் தர்மபுர ஆதீன ஸ்ரீமத் சிவகுருநாத தம்பிரான் சுவாமிகள், ஆலய நிர்வாக அதிகாரி அருணகிரிநாதர் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அரியாங்குப்பம் திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. அரியாங்குப்பம் சுப்பையா நகர் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தின் பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு நேற்று மாலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து சங்கராபரணி நதிக்கரையிலிருந்து புனித நீர் திரட்டி வந்து கொடிமரத்திற்கு அபிஷேகங்கள் செய்து கொடியேற்றப்பட்டு காப்பு கட்டி மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் சேர்மன் ஆனந்தன் மற்றும் தங்கவேலு, பாஞ்சாலி குடும்பத்தார்கள் மற்றும் ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
வன்முறை எதிர்ப்பு தினத்தையொட்டி ஆதி திராவிடர் நலத்துறையில் வன்முறை எதிர்ப்பு தின உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. முன்னாள் பிரதமர் அமரர் ராஜீவ்காந்தி நினைவு தினம் தேசிய வன்முறை எதிர்ப்பு தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வன்முறை எதிர்ப்பு தினத்தையொட்டி புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் வன்முறை எதிர்ப்பு தின உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி இன்று துறை இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் வன்முறை எதிர்ப்பு தின உறுதிமொழியை வாசிக்க அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் முதுநிலை கணக்கு அதிகாரி ஸ்ரீதரன், கண்காணிப்பாளர்கள் பழனி, வேல்முருகன், கதிரவன் மற்றும் நல அலுவலர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டு வன்முறை எதிர்ப்பு உறுதிமொழி ஏற்றனர். வில்லியனூர் அடுத்த தமிழக பகுதியான பெரம்பை ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் ஊரணி பொங்கல், பார்சாகை வார்த்தல், செடல் தரித்தல் நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் அடுத்த தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவில் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் நேற்று முன்தினம் ஐயனாரப்பன் ஆலயத்தில் ஊரணி பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து அம்மனை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து பொறையாத்தம்மன் ஆலயத்தில் சுவாமி வர்ணிக்கப்பட்டு கரகம் எடுக்கப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்கள் பொங்கல் பானையுடன் ஊர் முழுவதும் வலம் வந்து ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் பொங்கல் வைத்து படைத்து சுவாமி தரிசனம் செய்தனர். இரவு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ அய்யனாரப்பன் பூரணி பொற்கலை சுவாமிகளின் வீதியுலா மின் அலங்காரத்துடன் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று அம்மனுக்கு பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் மற்றும் கஞ்சி ஊற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். மாலை நடைபெற்ற செடல் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு செடல் தரித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இரவு காத்தவராயன் சுவாமிக்கு கும்பம் படைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து இரவு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் சுவாமி வீதியுலா மின் அலங்காரத்துடன் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தெருக்கூத்து நாடகம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பெரம்பை கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். விழுப்புரம் we are S பொறியியல் கல்லூரியில் இலகு ரக ராக்கெட் மாதிரி அறிமுக நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் we are S தனியார் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் தனியார் நிறுவனமான ஏரோகிரீன் டெக்னாலஜிஸ் மூலம் இலகு ரக ராக்கெட் மற்றும் ரோபோக்கள் ஆராய்ச்சிக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் சமீபத்தில் கையெழுத்தானது. அதன் தொடர்ச்சியாக we are S கல்லூரி வளாகத்தில் இலகு ரக ராக்கெட் மாதிரி அறிமுக நிகழ்ச்சி நடந்தது. இதில் ஏரோகிரீன் டெக்னாலஜிஸ் நிறுவனத்தின் தலைவர்கள் ராஜ மனோகரன், கோவிந்தராஜ் மற்றும் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் தலைவர் சரவணன், முதல்வர் அன்பழகன் ஆகியோர் இலகு ரக ராக்கெட் மாதிரியை அறிமுகம் செய்து வைத்தனர். நிகழ்ச்சியில் வேலைவாய்ப்பு அதிகாரி ஜோசப், இசிஇ துறை தலைவர் சாதிக் பாஷா, மெக்கானிக்கல் துறை தலைவர் பெருமாள் மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர். இதுகுறித்து ஏரோகிரீன் டெக்னாலஜிஸ் நிர்வாகிகள் கூறுகையில், ஏரோகிரீன் டெக்னாலஜிஸ் நிறுவனம் பேரிடர் கால மீட்பு மற்றும் அவசர உதவிக்கு தேவைப்படும் இலகு ரக ராக்கெட் அறிமுகம் செய்ய உள்ளது. இதற்கான முன்னேற்றமும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
சுமார் பதினோரு புள்ளி நாற்பத்தி ஐந்து கோடி மதிப்பில் இந்த இலகு ரக ராக்கெட் உருவாக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது என்றார். வில்லியனூர் தேர் திருவிழாவினை முன்னிட்டு மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. வில்லியனூர் பகுதியில் பிரசித்தி பெற்ற திருக்காமேஸ்வரர் கோவில் சித்திரை மாத தேர் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. தேரோட்டத்தையொட்டி பல்வேறு அரசியல் கட்சியினர், தொழிலதிபர்கள் பக்தர்களுக்கு அன்னதானம், நீர்மோர், கூழ், பாதாம்பால் வழங்கினர். அதன் ஒரு பகுதியாக மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பில் அதன் உரிமையாளர் ரவிக்குமார் தலைமையில் பாலகிருஷ்ணன் முன்னிலையில் பெருமாள் கோயில் வீதியில் அன்னதானம் வழங்கப்பட்டது. தேரோட்டத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு வெஜிடபிள் பிரியாணி, லெமன் சாதம், தயிர் சாதம், தண்ணீர் பாட்டில் போன்றவை வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் சேர்மன் பாலமுருகன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அரியூர் ரமேஷ், அல்லிமுத்து, ஐயனார், அன்பு, ரமேஷ், கஜேந்திரன், மனோகர் மற்றும் மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் நிர்வாகிகள் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினர். உத்தரப்பிரதேசம் ரேபரேலி தொகுதியில் போட்டியிடும் ராகுல் காந்தியை ஆதரித்து ராகுல் காந்தி தேசிய பேரவைத் தலைவர் சேகர் தலைமையில் புதுச்சேரி காங்கிரசார் கை சின்னத்திற்கு வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி கேரள மாநிலம் வயநாடு மற்றும் உத்தரப்பிரதேசம் ரேபரேலி என இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுகிறார். இந்த நிலையில் ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பாக ராகுல் காந்தி போட்டியிடும் ரேபரேலி மக்களவைத் தொகுதியில் பேரவைத் தலைவர் சேகர் தலைமையில் பொதுக்குழு உறுப்பினர் திருவேங்கடம் முன்னிலையில் புதுச்சேரி முன்னாள் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தயாளன், அசோகன், கோதண்டபாணி, மோகன், அருண், சக்திவேல், பிரபு மற்றும் ரேபரேலி மாவட்ட ராணுவ பிரிவு சேர்மன் பன்சூர் பகதூர் சிங், அப்துல்லா மன்னன் கான், தஞ்சாவூர் சிவஞானம் ஆகியோர் பிரச்சாரம் மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி, ராகுல் காந்தி எம்பி, பிரியங்கா காந்தி, அகிலேஷ் யாதவ் ஆகியோர் தேசிய பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயம் தேர் திருவிழாவினை முன்னிட்டு வில்லியனூர் மாவட்ட பாஜக துணைத் தலைவர் பாண்டுரங்கன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் பிரசித்தி பெற்ற திருக்காமேஸ்வரர் ஆலயம் தேர் திருவிழா நடைபெற்றது. தேர் திருவிழாவினை முன்னிட்டு புதுச்சேரி மாநில வில்லியனூர் மாவட்டம் பாஜக துணைத் தலைவர் பாண்டுரங்கன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஏகாம்பரம், கண்ணபிரான், ராமதாஸ், தொகுதி தலைவர் தட்சிணாமூர்த்தி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பாஜக பிரமுகர் தொழிலதிபர் தண்டபாணி பிறந்த நாளை முன்னிட்டு பாஜக மாநில தலைவர் செல்வ கணபதி உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
புதுச்சேரியில் பாஜக பிரமுகரும் தொழிலதிபருமான தண்டபாணி இன்று தனது பிறந்த நாளை தனியார் உணவகத்தில் கொண்டாடினார். அவருக்கு புதுச்சேரி மாநில பாஜக தலைவர் செல்வ கணபதி நேரில் சந்தித்து சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் தண்டபாணி ஆதரவாளர்கள் தனியார் உணவகத்தில் கேக்குகளை வெட்டி பிறந்த நாளை கொண்டாடினார்கள். அதனைத் தொடர்ந்து கதிர்காமம் தொகுதி திமுக பிரமுகர் வடிவேலு மற்றும் உழவர்கரை பாஜக நிர்வாகி அகிலன் உள்ளிட்ட ஏராளமான அரசியல் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள், சமூக நல அமைப்பினர் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு தண்டபாணிக்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். நகர பகுதியில் உள்ள சாலைகளின் ஆக்கிரமிப்புகள் அகற்றம். புதுச்சேரி நகராட்சி அதிகாரிகள் அதிரடி. வேதபுரீஸ்வரர் ஆலய தேர் திருவிழா கவர்னர் பொதுமக்கள் வடம் பிடித்து இழுத்தனர். புவனேஸ்வரில் இருந்து வந்த ரயிலில் போலீசார் அதிரடி சோதனை. தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் பறிமுதல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.